பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை நாம பார்த்திருக்கிறோம். உண்மையிலே நான் மனதார வாழ்த்துகிறேன். மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அவங்க இந்த அளவு ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது யாருமே கணிக்கல. இன்னைக்கு BJP கூட்டணியில இருக்கின்ற நிதிஷ்குமார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றி பெற்று மீண்டும் அவர்தான் முதல்வராக பதவி ஏற்கிறார் அப்படின்னா இந்த வெற்றி நிதிஷ்குமாருக்கு மட்டும் கிடையாது, பாரதிய ஜனதாவின் பிரதமர் Modi அவர்களுக்கும் Amithshsh அவர்களுக்கும் நட்டா அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் எல்லாருக்குமே இந்த வெற்றி நிச்சயமாக அதுல பங்கு உண்டு. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி, சாதாரண வெற்றி இல்லை. ஆட்சியில இருந்தாங்க, மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க, அது பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்த நிதிஷ்குமார் அவர்களுக்கும் கூட்டணியிலே அங்கம் வகித்து வெற்றி பெற செய்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமருக்கும் Amithshsh அவர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.